கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 119ஆம் சங்கீதம் 116ஆம் வசனம். நான் பிழைத்திருப்பதற்கு உமது வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும் என்று சங்கீதக்காரன், நான் பிழைத்திருக்க வேண்டுமென்றால் உம்முடைய வார்த்தை எனக்கு மிகவும் அவசியமாய் இருக்கிறது என்று கேட்கிறார். ஏனென்றால் நீரே என் மறைவிடம், நீரே என் கேடகம், உம்முடைய வசனத்திற்கு நான் காத்திருக்கிறேன், உம்முடைய வேதத்தில் பிரியப்படுகிறேன், ஆகவே என்னை ஆதரித்தருளும் என்று சொல்லி கேட்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பிழைத்திருக்க வேண்டுமென்றால், சுகமாய் வாழ்ந்திருக்க வேண்டுமென்றால் கர்த்தருடைய வார்த்தை நம்மை ஆதரிக்க வேண்டியது அவசியமாகவே இருக்கிறது. அநேக நேரங்களிலே நாம் சோர்ந்து போகும் பொழுது கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்பியே நம்மை குணப்படுத்துகிறார். என்றோ முறிந்து போக வேண்டிய நாம், எரிந்து போக வேண்டிய நாம், கர்த்தர் இன்றும் நம்மை பாதுகாக்கிறார். நம்முடைய திரி அணைந்து போகாதபடிக்கு, நெறிந்த நாணல் முறிந்து போய் விடாதபடிக்கு கர்த்தர் ஒவ்வொரு நாளும் தம்முடைய கிருபையினாலே தம்முடைய வார்த்தையினாலே நம்மை தாங்குகிறவராய் ஆதரிக்கிறவராய் இருக்கிறார். ஆகவே அந்த வார்த்தையை மாத்திரம் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருப்போம். தெய்வ சமூகத்திலே நிச்சயமாகவே நாம் பிழைத்திருப்பதற்கு அவருடைய வார்த்தையின்படி நம்மை ஆதரிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவேதான் சங்கீதக்காரன் அடுத்த வேறு சங்கீதத்திலே சொல்லும் பொழுது, உமது வார்த்தையின்படி என்னை உயிர்ப்பியும், உம்முடைய வார்த்தையின்படி என்னை விடுவித்தருளும் என்றெல்லாம் கெஞ்சுகிறார். கர்த்தர் நமக்காக எந்த வார்த்தையை அனுப்பினாரோ அதை செய்து முடிக்க அவர் உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். யோபு 23ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, அவரோ வென்றால் ஒரே மனமாயிருப்பார், அவரை திருப்பத்தக்கவன் யார், அவர் சித்தத்தின்படி செய்வார் என்று நாம் வாசிக்கிறோம். அவர் நமக்காக எதை செய்ய வேண்டும் என்று தம்முடைய வார்த்தையை அனுப்பினாரோ அதில் ஒரு நாளும் மாறமாட்டார். நமக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்ற அவர் ஒரே மனமாயிருப்பார். ஆகவேதான் தம்முடைய வார்த்தையை வாக்கினால் சொன்னவர் தம்முடைய கரத்தினால் நிறைவேற்றுவார் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே தேவன் எதை செய்ய சொல்லுகிறாரோ, எதை விட சொல்லுகிறாரோ, கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் நம்மை அர்ப்பணிப்போமானால் நிச்சயமாகவே நிறைவான ஆசீர்வாதத்தை பெறுவோம். இங்கு மரியாளை குறித்து நாம் பார்க்கும் பொழுது, இதோ நான் ஆண்டவனுக்கு அடிமை, உம்முடைய வசனத்தின்படி எனக்காக கடவது என்று கர்த்தருடைய வார்த்தையின்படி வசனத்தின்படி தன்னை அர்ப்பணிக்க அவள் ஆயத்தமாயிருந்தாள். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட ஒரு அர்ப்பணிப்பின் பகுதி நிச்சயமாகவே வேண்டும். இங்கு லூக்கா 5ஆம் அதிகாரத்திலே சீமோன் பேதுரு இரவெல்லாம் பிரயாசப்படுகிறார். ஆனால் அவருக்கு ஒன்றும் அகப்படவில்லை. ஆனால் இப்பொழுது சொல்கிறார், உம்முடைய ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படி வலையை போடுகிறேன் என்று சொன்னபோது அங்கு அவருடைய படகும் நிறைந்து மற்ற படகுகளும் நிரம்பத்தக்கதான ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உண்டானது. நான் இவ்வளவு நேரம் பிரயாசப்பட்டேன், இனி இதை எப்படி செய்வேன் என்று அவர் கேள்வி கேட்கவில்லை. ஆகவே அப்படி அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து செய்யும் பொழுது அங்கு ஒரு நிறைவான ஆசீர்வாதம் உண்டானது. யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து வரும் பொழுது பார்வோன் மறுபடியும் அவர்களை துரத்தி கொண்டு வருகிறான். இதை பார்த்த இஸ்ரவேல் ஜனங்கள் அங்கு பயந்து முறுமுறுக்கிறார்கள், மோசேயை துன்பப்படுத்துகிறார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ உன் கோலை ஓங்கி கையை சமுத்திரத்தின் மேல் நீட்டி சமுத்திரத்தை பிளந்துவிடு என்று சொல்லுகிறார். அப்பொழுது மோசே கேள்வி கேட்கவில்லை. உடனே அவன் கோலை ஓங்கி சமுத்திரத்தின் மேல் கையை நீட்டின உடனே சமுத்திரம் பிளந்து போனது. நம்முடைய வேலை ஓங்குவதும் கோலை ஓங்குவதும் கையை நீட்டுவதும் தான். பிளந்து விடுவது தேவனுடைய வேலை. ஆகவே தேவன் எதை செய்ய சொல்லுகிறாரோ அதற்கு நாம் ஒரு கேள்வியை முன்வைக்காதபடி அதற்கு அப்படியே நாம் கீழ்ப்படிவோமானால் கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை கொண்டு செய்கிற காரியங்கள் மிக பயங்கரமாயிருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே எந்த வார்த்தையை தந்தாரோ அந்த வார்த்தையின்படியே நம்மை ஒவ்வொரு நாளும் ஆதரிப்பார், நடத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் பிழைத்திருப்பதற்கு உம்முடைய வார்த்தையின்படி என்னை ஆதரித்தருளும் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திலே வாழ்வதற்கும் பிழைத்திருப்பதற்கும் உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அனுப்பி தந்து உயிர்ப்பிப்பீராக. ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவரே உம்முடைய வார்த்தையினாலே உயிர்ப்பித்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.